ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மிகவும் சுவையான முறையில் சிக்கன் பீனட் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதாவது நிலக்கடலை போட்டு சிக்கன் பண்ணுறது. இதோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. அதாவது இது ப்ரிப்பேர் ஆன உடனே அப்படி உட்காந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. இது கூட எதுவுமே சாப்பிட ஆசைப்பட மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குங்க. ரியலி எப்போதுமே நம்ம ஊர் ஸ்டைல்லையே சிக்கன் சாப்பிட்டு உங்களுக்கு ட போர் அடிச்சு போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரியலி அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் நார்மலாக சிக்கன் போன்லெஸ் யூஸ் பண்ணிக்கலாம், வித் போனோட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி உங்களுக்கு பீஸ் கிடச்சிருந்தா, அதாவது இது வந்து சிக்கனோட டெண்டர் லைன்னு சொல்லுவாங்க. அதாவது பிரெஸ்ட் பீஸ், பிரெஸ்ட்டுக்கும் சிக்கனோட பிரெஸ்ட்டுக்கும் விங்ஸுக்கும் இடைப்பட்ட பகுதி. இது வந்து ஒரு சிக்கனில் நூறு கிராம் தான் இருக்கும். அந்த இது வந்து டூ மினிட்ஸில் குக் ஆயிருங்க. இது இதோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம எக்கில் பெப்பர் சால்ட் போட்டு லைட்டாக வதக்கிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சாஃப்ட்னஸாக இருக்குங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து சிக்கன் பெரிய சிக்கன் ஷாப் இருக்குல்ல, அதில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கும்போது சிக்கன் டெண்டர் லைன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. நான் வந்து முக்கால் கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு பெரிய பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு இந்த சிக்கன் பீசஸை வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு கேஸை, அதாவது தீயை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு இந்த சைடு ஒரு ஒன்றரை நிமிஷம் அந்த திருப்பி போட்டு ஒரு ஒன்றரை நிமிஷம் அந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஓவர் குக் பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட் ஆயிரும். இதில் வந்து நம்மளுக்கு நல்ல ஃபுல் ப்ரோட்டீன் தான், இது ஃபுல்லாக ப்ரோட்டீன் தான். இப்போ பாருங்கள், இதை இந்த சைடு நம்ம டேர்ன் பண்ணி விட்டுறலாம். ரியலி இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை நீங்கள் இந்த இது இதோட சுவைக்கே அடிமையாயிருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக நான் வந்து மூடி வச்சு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரெடி ஆகிட்டு, இது வந்து ரொம்ப குயிக்காக குக் ஆயிருங்க. நீங்கள் வந்து வச்சுட்டு இப்போ நார்மலாக கோழி எப்படி நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷம்லாம் வேகுது, அந்த மாதிரிலாம் ஆகாது. ஜஸ்ட் டூ ஆர் த்ரீ மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், அதை நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். அப்படி பஞ்சு மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது நான் சொன்னால அந்த எக்கு எக்கில் பெப்பர் சால்ட் போட்டு லைட்டாக வதக்கிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துட வேண்டியதான். ஒரு பிளேட்டில் நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ அதே பேனில் திரும்ப தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் வந்து இந்த இப்போ நம்ம சாஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் செம்ம வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நான் வந்து இன்றைக்கு கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கார்லிக் இருக்குல்ல, நம்ம பூண்டு பூண்டு வந்து ஒரு ப பத்துலேருந்து பன்னிரெண்டு பெரிய பல் பூண்டை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது வதக்குனதுக்கப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ், சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் ஓகே, இல்லைன்னா சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் சோயா சாஸ், சோயா சாஸ் வந்து டார்க் சோயா சாஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒன்று அல்லது ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு ஒன்று போட்டிருக்கேன். அப்புறமா இன்னொரு இன்னும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுவேன். இதெல்லாம் போட்டுட்டு சுகர் மறக்காமல் போட்டுக்கோங்க. என்னடா இது சுகர் போடுதீங்கன்னு நினைக்காதீங்க. சுகர் தான் இதில் ஒரு டேஸ்ட்டே கொடுக்கும். மறக்காமல் கண்டிப்பாக ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கோங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டிருக்கேங்க. அதனால் இப்போ இந்த சாஸில் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன்.
ஏற்கனவே நான் உப்பு போட்டு தான் நான் அதை அந்த சிக்கனை வச்சுருந்தேன். ஸோ இப்போது நம்ம இந்த இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை வந்து குக் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுற வேண்டியதான். இந்த சுக் சிக்கனை வந்து நீங்கள் ரொம்ப குக் பண்ணிட்டீங்கன்னா இந்த டைமும் நான் லைட்டாக குக் ஆகும், ஸோ ஹார்ட் ஆயிரும். அதனால் கரெக்டாக two two minutes two or three minutes தான். இப்போ பாருங்கள், இது இந்த இந்த மசாலாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கேஸ், அதாவது தீயை வந்து மிதமான சுட்டில் வச்சுக்கோங்க. மேலே வந்து வெங்காயத்தாள் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், செம்ம சூப்பர்பாக இருக்கும். இதில் வந்து ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இதோட ஹீரோவே இதுதான். ரியலி இது போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். என்னடா சிக்கனில் போய் நிலக்கடலை போடுறீங்கன்னு நினைக்காதீங்க. சாரி, இது வந்து நான் நேற்று ப்ரௌனி வீடியோ, குக்கரில் ப்ரௌனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. குக்கரில் த்ரீ மினிட்ஸில் ரெடி ஆயிரும் இந்த ப்ரௌனி. இப்போ பாருங்கள், அந்த பீனட்டை வந்து இந்த மாதிரி ஒன்றுக்கு நல்லா நுணுக்கி வச்சுக்கிடணும். அதாவது பீனட்டை கொர கொரப்பாக, அதாவது ஒரு பீனட்டை ஒரு ஆறு பீஸாக உடச்சி எடுத்துக்கிடணும். பவுடர் பண்ணால் கூட பரவாயில்ல தான், அது கொர கொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த பீனட் மசாலா ஒரு ரெண்டு ரெண்டு கையளவு போட்டுக்கோங்க. நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. இது நான் சொல்லவே வேண்டாம், இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது அப்படி அடி, உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிச்சன்லேயே நின்று சாப்பிட்டு ஓடிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குங்க. ரியலி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் தான் ஸ்பெஷலாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.